இன்றைய முக்கிய செய்திகள். தொகரப்பள்ளி அரசு மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவ மாணவிகள் சந்திப்பு விழா ஆனந்த கண்ணீர் விட்ட ஆசிரியர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த தொகரப்பள்ளி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு விழா நடைபெற்றது. இதில் நூறுக்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் தங்களது குடும்பத்தாருடன் கலந்து கொண்டு பள்ளியின் பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். அப்போது பள்ளியில் பணிபுரிந்த ஆசிரியர்கள் செங்குட்டுவன், பேபி நளினி, தெய்வானை, காவேரி, பத்மாவதி, சின்னசாமி ஆகிய முன்னாள் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய பத்மாவதி ஆசிரியர் பழைய நினைவுகளை பகிரும்போது கண்கலங்கி பேசியது மாணவர்கள் அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. முன்னாள் மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு பாத பூஜை செய்து வழிபட்டு அவர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கினார்கள். இதில் முன்னாள் மாணவி ஒருவர் தனது தோழி பிள்ளைகளுடன் பள்ளி மைதானத்தில் விளையாடி மகிழ்ந்தார். மற்றும் தோழி பிள்ளைகளிடம் நானும் உன் அம்மாவும் பள்ளியில் பயிலும் பொழுது இந்த மைதானத்தில் விளையாடினோம் என இருபது ஆண்டு நினைவுகளை பிள்ளைகளுடன் பகிர்ந்து மகிழ்ந்தார். விழா ஏற்பாடுகள் ராதாகிருஷ்ணன், சுகுமார், சையத் சலாவுதீன் ஆகியோர் விழா ஏற்பாடுகள் செய்து இருந்தனர்.